Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால் என்னெல்லாம் நன்மைகள் ஏற்படும், என்னெல்லாம் பிரச்சனைகள் வருது, குரு பகவானால் என்ன நன்மை, அவரால் என்ன ப்ராப்ளம், ராகு கேதுவால் என்ன நன்மை, என்ன பிரச்சனை, இதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல மீன ராசியில் பெயர்ச்சியாகி 2 வருஷம் 2 மாதம் உங்களுக்கு பலன் செய்ய போகிறார். குரு 1 வருஷம் மிதுன ராசியிலேருந்து பலன் செய்ய போகிறார். ராகு உங்கள் ராசியிலே இருந்து 1.5 வருஷம், கேது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 1.5 வருஷம் பலன் செய்ய போகிறாங்க. இந்த பலனை கேட்குறதுக்கு முன்னாடி, பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பாருங்கள். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் ஏதோ ஒரு தீமையும் உங்களுக்கு செய்யும். இது முதல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்து ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் இன்னொரு தீமையை செய்யும். ஆக இந்த ரெண்டு விஷயத்தை மறந்துடாதீங்க. இதன் அடிப்படையில் இப்போ பலனை கேளுங்க. முதல்ல சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை என்னன்னு பார்த்துடலாம். இது வரைக்கும் உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 2ஆம் இடம் அப்படின்னாலே வருமானம்னு அர்த்தம், சம்பாத்தியம்னு அர்த்தம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் உழைச்ச சம்பாத்திய கையில் காசு பெருசாக ஒன்றும் இல்லைன்னால் கூட இந்த சனி பகவானுடைய 2ஆம் இடத்தினுடைய வருகை உங்களுக்கான உழைப்புக்கான வருமானம் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கையில் இருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக வாங்குவீங்க. அதுலேயும் குறிப்பாக ரொம்ப நாளாக நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, அதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறீங்களோ விவசாயத்தில் ஓரளவுக்கு மகசூல், லாபம், வருமானம், சம்பாத்தியம் அத்தனையும் உண்டு. அது மட்டுமல்ல, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பயிற்சியில் ஓரளவுக்கு பரவாயில்ல. அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்கோ, இது வரைக்கும் அது கிடைக்காம இருக்கோ, அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கோ, அவர்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இதுதான் எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குறார். வாழ்க்கையில் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆக உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தியாகும், அபிலாசைகள் பூர்த்தியாகும். லைஃப்பில் பெரியவர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய சகவாசம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும்.
அது இல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் லைஃப்பில் மாறணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, அல்லது கோஆப்ரேட் பண்ணுவாங்க, அல்லது ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர்களால் உங்களுக்கு மாற்றம், குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் சனி பகவானால் உண்டு. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள். இனி அவரால் என்ன பிரச்சனை? ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். எவ்வளோதான் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வருமானம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. அடுத்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்ப்பார். லைஃப்பில் நீங்கள் பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஜாபில் பெரிய லெவலில் இருக்கீங்க, உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய மேக்னட்டாக இருக்கீங்க, நல்ல ஏர்னிங் இருக்குது, எல்லாம் இருந்தால் கூட உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறது லைஃப்பில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாம் உங்களுக்கு இருக்கும், இல்லாத மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. திருப்தி என்பது உங்களுக்கு இருக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் விட்டு உங்களை பிரிய வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், இது அத்தனையும் உண்டு. அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் இந்த காலங்களில் பாதிக்கும். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கும் உங்களுடைய சனி பகவானுடைய பார்வை உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், உடல் ஆரோக்கிய குறைவு, இது அத்தனையும் இருக்குது. அடுத்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறார் சனி பகவான். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், கடன் என்பது தொடர்ச்சியாக இருக்க வேண்டிய காலங்கள், தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு அதனால் அசிங்கங்கள் அவமானங்களை சந்திக்க வேண்டிய காலம், யாருக்காவது சூரிட்டி செக்யூரிட்டி கொடுத்துட்டு அதனால் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள், கவர்மெண்ட்டால் உங்களுக்கு பிரச்சனை, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இது அத்தனை ஏற்பட்டு விலகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது சர்வீஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய கொலீக்ஸால் உங்களுக்கு பிரச்சனை, சுப்பீரியராலையும் உங்களால் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம், இது அத்தனையும் சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. அடுத்தபடியாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குறது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பில் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நீங்கள் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே இருக்கும், அதை பண்ண முடியாத சூழ்நிலைகள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணீங்கன்னா பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு தோற்றம், பாஸ் பண்ணுற நிறைய ஸ்ட்ரகிள், இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இனி குரு பகவான் எப்படி அவரால் நன்மை என்னன்னு பார்க்குறோம். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு குரு மிதுன ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் 5ஆம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலம். ஸோ உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நல்லா இருக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு மனிதன் ஆண் பெண் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் தெய்வம் இருந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு அது இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு குரு 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்காமல் இருக்குது, சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரில, எப்படி நடக்கும் தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு குடும்பத்தில் உண்டு.
நீங்கள் அந்த சுப நிகழ்ச்சிகளையும் மற்ற நிகழ்ச்சிகளையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் குரு பகவானால் உண்டு. நல்லா பாருங்கள், ராகு சனி பகவானுக்கு சொல்லும் பொழுது குழந்தைகளை விட்டு பிரியணும், குழந்தைகளால் பிரச்சனை இவ்வளவும் சொல்லியிருக்கேன். அப்படியே குருவுக்கு சொல்லும் பொழுது மாற்றி சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் நீங்கள் கவனிங்க. அடுத்து கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபத்தை வருமானத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பு பிரமாதமாக இருக்கும். யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பெரிய லெவலில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன், பண்ணலாமாங்கிறவங்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு. இதெல்லாம் குரு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பலன், பார்க்கக்கூடிய பலன். அது மட்டும் இல்லை, என்னுடைய அப்பாவால் எனக்கு காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். எதிர்பாராத நீண்ட தூர தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அடுத்தபடியாக குரு உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். நான் முதலே சொன்ன மாதிரி அத்தனை உறவுகளாலும் உங்களுக்கு நன்மை, இது அத்தனையும் இருக்குது. அடுத்து உங்களுடைய 2ஆம் இடத்தை உங்களுடைய ராசியவே குரு பார்க்குறார். ஆக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை பார்க்கறது, எத்தனை பிரச்சனைகள் வாழ்க்கையில் குரு பகவானுடைய பார்வை பட்ட உடனே எத்தனை பிரச்சனைகள் உங்கள் லைஃப்பில் இருந்தாலும் அது அத்தனையிலிருந்தும் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, தெய்வ அனுகூலம் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஆக இதெல்லாம் குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள். இனி அவரால் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது? அவருடைய பயிற்சியில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில், ப்ரைவேட் செக்டரில், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில், எனி எம்என்சியில் ஒர்க் பண்ணாலும் வேலையில் அவர் கை வைக்க தயங்க மாட்டார். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு உங்களை வெளியேற்றுவார் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். ஸோ நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் எவ்வளோ நீங்கள் கரியரில் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் அதுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. உங்கள் கூட வேலையாட்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. அது இல்லாமல் இந்த காலத்தில் நீங்கள் யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து போனாலும் அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடையாது. ஸோ ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ வரும் அப்படின்னு பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு ஜாப் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா குரு உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வந்தாலே நீங்கள் விஆர்எஸில் வர்றதுக்கோ, ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு, அல்லது வேலையை விட்டு தூக்குறதுக்கு, இதுக்குத்தான் வாய்ப்பு நிறையா இருக்குது.
அதனால் இது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம். அடுத்து அவருடைய உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ நன்மைகள் இருந்தால் கூட நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைய வேண்டிய காலம். ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து குறைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. அடுத்தபடியாக உங்களுடைய ராசியை பார்க்குறது, ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தால் கூட பெருசாக கையில் பணம் பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஸோ எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதற்கான ஏர்னிங் தந்த செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு, அதை நீங்கள் மீட்வல் பண்ண முடியாத சூழ்நிலைகள், இது அத்தனையும் குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். குடும்பத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தால் நீங்கள் செப்பரேட் ஆயிடுவீங்க. தனி குடித்தனம் போகிறதுக்கு அது தனியாக நீங்கள் வீடு பார்த்து போகிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே குருவால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. இனி ராகு கேது இவர்களால் நன்மை என்ன? பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ராகு கொடுப்பார். ஸோ பெரிய உறவுகள், நட்புகள், அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிறவங்களாம் நன்மை, இதெல்லாம் இருக்குது. பிஸ்னஸில் எல்லாம் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ராகு கேது பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ இவர்களால் என்ன பிரச்சனை ராகு கேதுவால்? மெயினாக மேரிட்டல் லைஃப்பில் செப்பரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம், திருமணம் நடக்கிறதுலாம் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் கேதுவால் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் மேரிடாக இருந்தால் கூட நிறைய செப்பரேஷன் ஆகிறதுக்கான சூழ்நிலைகளை கேது உருவாக்குவார். ஆக business life partner and business partner both are side ரெண்டுலையுமே உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். அது ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் உங்கள் லைஃப்பில் கட்டுப்படாது. நீங்கள் டாக்டரை அடுத்து அடுத்து மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. இது மாதிரியான சூழ்நிலைகளை ராகு கேதுகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ நன்மை, இவ்வளோ தீமைகளை எத்தனை கிரகங்கள்லாம் பார்த்தோம். இப்படி மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்கீங்க, எது எங்கள் வாழ்க்கையில் நடக்கும்? இதான் நீங்கள் ஃபைனலாக கேட்குறது எனக்கு புரியுது. உங்கள் எல்லோருக்குமே தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கும். உங்களுக்குன்னு இப்போ நடப்பு ஒரு திசை நடக்கும், ஒரு புக்தி நடக்கும். இந்த தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நான் சொன்ன கெடுபலங்கள் குறைஞ்சு நல்ல நட்பலங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடும். ஒருவேளை உங்களுக்கு பிறக்கும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திகள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு கெடுபலங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. ஏன் ஜோதிடம் பலன் நோக்கும்போது ராசி பலன்கள் பொய்யா போகிறதுக்குங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு காரணம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆகையினால நீங்கள் எந்த தெய்வ வழிபாடாக மதமாக இருந்தாலும் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை அதிகப்படுத்துங்க. எவ்வளோக்கு வழிபாடு பண்ணுறீங்களோ நீங்கள் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்கள் லைஃப்பில் உண்டு. நன்றி, வணக்கம்.